தென்காசி, பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட இடங்களில் பாமக சட்டப்பேரவை தொகுதி நிர்வாகிகள் நியமனம் குறித்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில், கடையநல்லூர் சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான பாமக தலைவர், செயலாளர், மகளிர் அணி செயலாளர், தலைவர் ஆகிய பொறுப்புகளுக்கு நிர்வாகிகள் தேர்வு செய்வதற்கான கூட்டம் மாவட்ட செயலாளர் சீதாராமன் தலைமையில் நடைபெற்றது. இதில் உழவர் பேரியக்க தலைவர் ஆலயமணி, பாமக இளைஞர் அணி மாநில செயலாளர் முருகசாமி ஆகியோர் கலந்து கொண்டு நிர்வாகிகளிடம் இருந்து விருப்ப மனுக்களை பெற்றுக் கொண்டனர். மாநில துணைத் தலைவர்கள் ஐயம்பெருமாள், திருமலை குமாரசாமி உள்ளிட்டோர் கூட்டத்தில் பங்கேற்றனர்.
இந்த தொகுதி தலைவர் செயலாளர், மகளிர் சங்க தலைவர் செயலாளர் அவர்களுடைய பணிகள் என்ன என்ன என்பதை பற்றி தைலாபுரத்தில் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து மருத்துவர் ஐயா அவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அவர்களுக்கு சொல்லுவார்கள். அதன்படி நீங்கள் நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இதேபோல் பெரம்பலூர் மற்றும் குன்னம் சட்டப்பேரவை தொகுதிக்கான நிர்வாகிகள் நியமன கூட்டம் மாவட்ட தலைவர் மதுரா செல்வராஜ் மற்றும் மாவட்ட செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில அமைப்பு செயலாளர் சண்முகம், வன்னியர் சங்க மாநில செயலாளர் தங்க ஐயாசாமி, வன்னியர் சங்க சேலம் மாவட்ட செயலாளர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு நிர்வாகிகளிடம் விண்ணப்பங்களை பெற்றுக்கொண்டு தனித்தனியே நேர்காணல் நடத்தினர்.
பெரம்பலூர் மாவட்டத்திலே குன்னம், பெரம்பலூர் ஆகிய இரு சட்டமன்ற தொகுதியிலே இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு தொகுதி தலைவர் செயலாளர் செயல்படுவதற்கான விருப்ப மனுவை அளித்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரை பற்றியும் நாங்கள் ஆய்வு மேற்கொண்டோம். தேர்ந்தெடுக்கப்படுகின்ற தொகுதி செயலாளர்கள் சிறப்பாக பணியாற்றுவார்கள். ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான லட்சியம் நிச்சயம் வெல்லும்.
இதேபோல் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் மாவட்ட செயலாளர் காடுவெட்டி ரவி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திலும் சண்முகம், தங்க ஐயாசாமி உள்ளிட்டோர் பங்கேற்று நிர்வாகிகள் நியமனம் குறித்து ஆலோசித்தனர். மாநில அமைப்பு தலைவர் திருமாவளவன், மாணவர் சங்க மாநில செயலாளர் கொடுக்கூர் ஆளவந்தார், வன்னியர் சங்க மாநில செயலாளர் வைத்தி, மாவட்ட செயலாளர் தர்ம பிரகாஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.